என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுறது, நாளைக்கு வந்து மீன் பிடிக்க போகலாம்னு ஒரு பிளானு.
ஆ
அப்புறம் அதுக்காக எல்லாம் வாங்கி வந்துருக்குறோம்.
ஆ
இதை பிரிச்சுட்டுருக்கோம், கட்டிடுவோம்.
ஆ
கட்டிட்டு போக வேண்டியதான். இந்த பாரு, இதுதான் தூண்டில் மீன் பிடிக்கிற நரம்பு.
ஆ ஆ. இந்த நரம்பு வச்சு மீன் எத்தனை கிலோ? ஒரு 10 கிலோ பிடிச்சிடுவீங்களா?
10 கிலோ பிடிக்கிறோமா 20 கிலோ பிடிக்கிறோமோ போகிறோம்.
ஆ ஆ.
நாங்களும் தான் போய் பார்ப்போம்.
ஓ, இது வாங்குறதுக்கு தான் மச்சானும் மாப்பிள்ளையுமே ரெண்டு பேரும் போனீங்களா?
இது வந்து இதுதான் பார்ப்போம் முள், தூண்டி முள்.
ஆ ஆ
இது எல்லாம் போட்டு கொண்டா கட்டணும்.
ஆ ஆ ஆ.
ஒன்றா கட்டி இந்த இது வந்து வெயிட்டு, இது வந்து வெயிட்டு,
என்னது இது பேப்பராக இருக்குது மாமா?
பேப்பரில் வெயிட்டு இதெல்லாம் ஒன்றா போட்டு கட்டி மீன் பிடிக்கிற தூண்டில் ரெடி பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ.
ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி ரெடி பண்ணுறது.
இப்போ ஒரு
சரி, உங்க ரெண்டு பேத்துக்கு ஏன் மீன் பிடிக்கல இவ்வளோ ஒரு ஹாபியா இருக்குது?
உனக்கு எப்படி எங்களை வம்புழுக்கிறது ஹாபியா இருக்கோ அந்த மாதிரி எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுல ஹாபியா இருக்கு. அவ்வளவுதான், வேற என்ன பண்றது?
சரி, நாளைக்கு அப்புறம் மீன் குழம்பு தானா?
மீன் குழம்பா?
கண்டிப்பாக
நீ வாய் வைக்காம இருந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். நீ வாய் வச்சில
பாத்து பாருங்க மாமா எப்படி பேசுறாங்கன்னு. மாமா என்ன பண்றீங்க?
இதை இப்படி தான் பாப்பா கட்டணும், பார்த்துக்கோ.
தூண்டிலு இது முடிச்சு போட்டிருக்கீங்க, இது என்னது?
அது வெயிட்டு.
ஓஹோ.
இதான் கட்டணும் தூண்டி. மக்களே, நாமளும் மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். தூண்டிலாம் ரெடி பண்ணிட்டோம். காலையில் தான் போவோம். போய் மீன் பிடிக்கிறோமா இல்லையான்ட்டு
நாளைக்கு பார்ப்பீங்க.
நாளைக்கு பார்ப்போம். பல்பு வாங்கணும்னு நினைக்கிறேன். பாப்பா இவா மீன் பிடிச்சியா பிடிச்சியான்னு கேட்டீங்களா? மக்களே, நாங்கள் நேற்று நைட் தூண்டி கட்டுன்னு பார்த்துருப்பீங்க. மீன் பிடிச்சிட்டோம். அப்படியே அள்ளி காமிங்க பார்க்கலாம், எத்தனை மீன் பிடிச்சிருக்கோன்னு பார்க்கலாம்.
இல்லை உசுரோட தான் இருக்கு.
நிறைய பிடிச்சிட்டோம் மக்களே, ஒரு 4-5 கிலோ பக்கமா.
இது இது இங்கே.
ஜிலேபி தான் ஃபுல்லாமே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.